கும்பகோணம் அருகே நல்லாடையில் கிராமத்தில் உள்ள புனித சந்த் அன்னம்மாள் ஆலயத்தில் தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே நல்லாடையில் கிராமத்தில் உள்ள புனித சந்த் அன்னம்மாள் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி கடந்த பதினேழாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு பங்கு தந்தை பெனடிக் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையர்களால் ஜெபமாலை, நவநாள் ஜெபம், கூட்டு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. முன்னதாக காலை திருப்பலி மற்றும் மறையுரை அருள் ஜெபஸ்தியர் மற்றும் மாலை ஜெபமாலை நவநாள் திருப்பலி மற்றும் மறையுரை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூன்று தேரில் புனித சந்த் அன்னம்மாள் சம்மனசு சூசையப்பர் ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பத்தினர் உப்பு, மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்கள், கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.